வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நாங்கள் புத்தன்துறை பீச்சில் மீன் வாங்கிட்டு மீனை வெட்டி கொடுக்கும்போது அங்கே ஒரு தம்பி இருந்தாங்க. அந்த தம்பி பேர் டிஜோ. அவர் சொன்னார், அவர் நல்லா பாடுவார், அவர் சினிமாவில் பாடுறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க, ஆனால் சான்ஸ் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வீட்டில் யாருக்கும் பிடிக்காதனால அவரை சான்ஸ் தேடுறதே இப்போ விட்டுட்டாராம். அவங்க பாட்டை ஒரு வீடியோ எடுத்து போட சொன்னாங்க, அதனால போட்டிருக்கோம். உங்களுக்கு அவங்க பாட்டு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ண பாட்டு பாடட்டா? ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே, ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே, வட்ட வட்ட பொட்டு வைத்து வண்ண வண்ண பூ முடிக்கவா, சின்ன சின்ன கன்னங்களில் உண்ணுகின்ற தேரெடுத்து வா. ஆ, ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே, உச்சி வெயில் சூடு பட்டு வங்க கடல் காய்வதில்லை, வீசும் புயல் காத்தடித்து வெள்ளி மலை சாய்வதில்லை, சந்திரனை போல இங்கு சூரியனும் தேய்வதில்லை, மானிடரை போல இங்கு காதல் என்று மாய்வதில்லை, நேசமனம் சேர்ந்திருக்க காசு பணம் கே நாளெல்லாம் நான் சூடும் பூவே, ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே, வட்ட வட்ட பொட்டு வைத்து வண்ண வண்ண பூ முடிக்கவா, சின்ன சின்ன கன்னங்களில் உண்ணுகின்ற தேரெடுத்து வா, ஆலோலம் பாடும் தென்றலே, ஆகாயம் தேடும் திங்களே.
ஓகே தம்பி, thank you. உண்மையிலே நல்லா தான், அது இன்னும் முழிக்கல.
இங்க நான் இப்ப சவுண்டு போட்டா பக்கத்துல வீடுகள் இருக்கு, நல்லா இருக்காது.
ம்.
மைக் இல்லாம பயங்கர சவுண்டா பாடக்கூடியவன் இப்ப சிம்பிளா தான் பாடணும். இப்ப பிடிக்காது, அவங்க இப்ப பார்க்க மாட்டாங்க.
ஓ சரி.
அம்மாவுக்கும் பிடிக்காது, அப்பாவுக்கும் பிடிக்காது. சரி, ஒருத்த காதலை சேர்த்து வச்சதே பாடுங்க.
ஏ,
நீங்க சும்மா இருங்க, நான் பாடுட்டு.
don't talk your love. அந்த வேர்டு ஒன் வேர்டு நோ use.
ஐயா சும்மா இருங்க.
ஏ, சும்மா இருக்கணுமா?
ஆ
ஏ, இது ஓ ஓ பாட்டு. ஆ,
ஆ ஆ
ஈ ஈ வருதுல்ல, ஆ ஆ இ ஈ.
ஆ பிரியா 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 ஏழை காதல் வாழுமோ, இருளும் ஒன்று சேருமோ, நீ ஓர் ஓரம் நான் ஓர் ஓரம், காணல் நீரால் தாகம் தீராதுவோ. பிரியா பிரியா நான் பிரியா பிரியா.
சூப்பர்.